ஓகே அச்சா. Okay, your time start now. தற்சமயத்திலே 14வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட உளையூர் ஆப்பநாடு உளையூர் கார்த்திக் சார்பாக மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட விளுத்துக்கரைப்பட்டி சரவணன் அவரது அகரத்து கரிகாலன் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்கள் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களை சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ANA Rayarpatti காரி குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு எட்டி பறித்திட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி சாலக்கிப்பட்டி பெரிய நாச்சியம்மன் வினையூர் SKP Sandiyar சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசனை வந்து குமிந்த உன்னது.
200 ரூபாய் வந்திருக்கு. சீட்டி அடியுங்க, வீரை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க, வீரர்கள் ஊக்கமருந்து.
இந்த மாடின் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவருமான ஆற்றல் மிக்க செயல்வீரர் மருதிப்பட்டி கவியரசு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காளையா.
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்ப சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாடு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஒசூர் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்கி இருக்கின்ற
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருண நாயகனா, இல்ல ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வரும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அடிங்க.
வெட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கர்ணர் நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமல்லா வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. இல்லை 9 வீரர்களா, கருண நாயகனா, இல்ல ஐயா தந்த வீரனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமல்ல வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க சீட்டு அடியுங்க.
இல்லை வேங்கைக்கா? கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த மாட்ட விட்டுருங்க. மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப விரைந்து வாங்க. அப்போ அந்த மாற்றின் உரிமை தங்களுக்கு சிறப்பு பரிசு பெற்று மேலவள கருப்பர் குழு தங்களுக்கான வெற்றி பரிசு பெற்று செல்லுங்க. அப்போ.